காரண காரணை தம்மோடு மண்டலம் மூன்றுற மன்னி நின்றாளே. இந்த அம்பாள் வந்து எப்படி நிற்கிறா? உண்டு இல்லை என்றது உருச்செய்து நின்றது. இப்போ நான் வந்து திரிபுரைன்னு ஒரு ஆற்றல் இருக்குப்பா அப்படின்னு நான் சொன்னேன்னா, எங்கிட்ட அவள் உருச்செய்து, நான் திரிபுரையாக வெளியே பார்க்குறேன்னா வெளியே ஒரு திருக்கோலம் காட்டி மூன்று முகத்தோடு கூட அவள் எனக்கு வெளியே காமிச்சு கொடுக்குறான். இல்லை நான் உள்ளே பார்க்க போகிறேன் அப்படின்னா சித்திரநாடி வழியாக பயணித்து நான் சகசரதளம் வழியாக சென்று மேல்நிலை அனுபவம் பெறுவதற்கான கதிநிலை என்னன்னு என் உணர்வில் நின்று காட்டி கொடுக்கிறாள். அப்போ உண்டுங்கிறவங்களுக்கு உண்டாக இருக்கிறா, இல்லைன்னு சொல்ல ஏ திரிபுரையாவது அதாவது இதாவது என்னையா கதை சொல்லிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு இல்லாத இருக்கிறான். யார் யார் எப்படி எப்படி வழிபட விரும்புகிறாங்களோ அவரவர்களுக்கு பக்குவத்திற்கு தகுந்த மாதிரி அவள் அப்படி எப்படி நிற்கிறாள். உண்டு இல்லை என்றது உருச்செய்து நின்றது, வந்தில்லை மன்றினுள் மன்னி நிறைந்தது. இப்போ தில்லைங்கக்கூடியது சகசரதளத்தில் பெறக்கூடிய அருள் அனுபவம். அந்த சகசரதளத்தில் பெறக்கூடிய அருள் அனுபவமாக என்னுடைய குண்டலினி ஆற்றல் கீழ்நோக்கி எழாதவாறு அதை அடக்கி ஆண்டு மேலெழச் செய்து விண்டு எழு மந்திரம் வெளிப்பட உணர்த்தி எனக்கு அதில் வந்து பயணிக்கக்கூடிய சுழுமுனை ஆற்றலாக அவள் நின்று சகசரதளத்தில் பயணிக்கால் அது வன்தில்லையாக நின்று எனக்கு அருள் செய்தது. வன்தில்லை மன்றினுள் மன்னி நிறைந்தது கண்டிலர் காரண காரணி தம்மோர். இதை யாருமே இதுதான் காரண ஆற்றல், இதுதான் காரிய ஆற்றல், உன்னுடைய உடலை காரணமாக கொண்டு அதில் காரணியாக அவள் இருந்து செயல்பட்டு உனக்கு தில்லை சிற்றம்பலங்கக்கூடிய அருள் அனுபவத்தை தருகின்றாள் அப்படிங்கக்கூடியதை யாருமே உணர்ந்தலர். மண்டலம் மூன்றுற மன்னி நின்றாளே. இவள் தான் அக்கினி மண்டலமாக நின்று தொப்புளுக்கு கீழே பெறக்கூடிய சுவாதிஷ்டான சக்கரத்திற்கு கீழ் பெறக்கூடிய நிலையில் இவ அங்கே தான் அக்கினி மண்டலமாக நிற்கிறாள். அதற்கு மேலே அநாகதம் வரைக்கும் நிற்கக்கூடியதில் சூரிய மண்டலமாக இருக்கிறாள். அதற்கு மேல் சந்திர மண்டல அனுபவமாக விசித்தியை கடந்து போய் அவள் இருக்கிறாள். மூன்று மண்டலங்களிலும் விராவி நிற்பவள் இவளே. அவரவர் பக்குவத்திற்கு ஏற்றவாறு அந்தந்த பக்குவ நிலை அறிந்து அவர்களுக்கு உதவி செய்கின்றாள் அப்படிங்கிறார். நின்றாள் அவள் தன் உடலும் உயிருமாய் சென்றாள் சிவகதி சேரும் பராசக்தி ஒன்றாக என்னுள் புகுந்து உணர்வாகியே நின்றாள் பரஞ்சுடர் ஏடு அங்கையாளே. இப்போ உணர்வார், நான் வந்து இந்த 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 பரத்தை எண்ணி நான் என்னுடைய வாசியை சீர் செய்து கொண்டு நான் ஒரு இடத்துல உட்காந்து நான் தவம் பண்ண உட்காரும்போது என்னுடைய உணர்வுகள் முழுவதும் என்னுடைய நாடி நரம்புகள் முழுவதும் அதிர்ந்து அந்த பேரண்ட ஆற்றலை நான் எவ்வாறு உள்வாங்கிக் கொள்வேன் அப்படிங்கக்கூடியது அதிர்ந்து அதற்காக ஏங்கி கொண்டு அந்த உணர்வு மயமாக நிற்பதற்கு ஒன்றாக என்னுள் புகுந்து உணர்வாகி இந்த உணர்வு பெற்றால்தான் அந்த உணர்வை நம்மளால் வாங்கி கொள்ள முடியும். நான் கண்ணொன்று பார்க்க காதொன்று கேட்க என் வாயொன்று சொல்ல நான் சொல்லும் மந்திரம் எதுவுமே பலிக்காது. நான் என்னுடைய உணர்வு முழுவதும் அவளாக ஆக்கிக்கொண்டு எப்படியாவது இந்த பேருணர்வை இந்த குழந்தைகளும் பெற வேண்டும், இங்கே வந்து வழிபாடு செய்யக்கூடிய எல்லாரும் அந்த பேருணர்வை பெற வேண்டும்னு நான் அந்த உணர்வில் நின்னேன்னா அவள் என்னுடைய பக்குவம் அறிந்து அந்த உணர்வை எல்லாருக்கும் தருவதற்கு காத்து கொண்டு இருக்கிறாள். நானே எதுவும் செய்யலை, நான் பராக்கில் நிற்கிறேன், அங்கே பார்க்குறேன், இங்கே பார்க்குறேன், இங்கே பார்க்குறேன், எதையுமே நான் வந்து ஒரு முறையாக செய்ய தெரியலை அப்படின்னா நான் யாருக்கு என்னதை செஞ்சிட முடியும்? அது ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ நின்றால் அவள் தன் உடலும் உயிருமாய். அப்போ நான் வந்து என்னுடைய உடலுக்குள்ளும் உயிருக்குள்ளும் அவளையே தாங்கி நின்று அவள் தன் உடலும் உயிருமாக நான் என்னை ஆக்கி கொண்டால்தான் நான் பக்குவமாவேன். அப்படிங்கிறதுனால நின்றாள் அவள் தன் உடலும் உயிருமாய் சென்றாள் சிவகதி சேரும் பராசக்தி. அதுக்கப்புறம் என்னை அழைச்சிட்டு போய் சிவகதி சேரும் வண்ணம் என்னை அந்த பக்குவ நிலைக்கு என்னை பக்குவப்படுத்தி தருகின்றாள். அவள் எப்போதும் சிவனோடு தான் இருக்கிறாள். அவள் சேர்கதிங்கிறது அவளுக்கு ஒன்றும் இல்லை. அவள் சதாவும் அதாவது அவளை வந்து பாகம்பிரியாள் அப்படின்னு சொல்லுவாங்க. பரமனோடு இருந்து அவனுடைய பாகத்தை பிரியாது இருக்கக்கூடியவள், பாதி மாதடும் கூடிய பரன் அப்படின்னு இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடியவளுக்கு தனியாக ஒன்றும் தேவையில்லை. நம்ம உயிரோட ஆற்றலோடும் உடல் ஆற்றலோடும் கலந்து நம்மை தேவனோடு இணைக்கக்கூடிய திருக்கருணையை செய்கின்றாள். அதனால் நின்றாள் அவள் தன் உடலும் உயிருமாய் சென்றாள் சிவகதி சேரும் பராசக்தி ஒன்றாக என்னுள் புகுந்து உணர்வாகியே. அவ வந்து என்னுள் புகுந்து என் உணர்வு மயமாக நின்றாள் பரம்சுடர் ஏட அங்கு ஐயாளே. இவள் வேதங்களெல்லாம் தொழுதேத்தும் கையுடையவள். இவள் கையில் ஏடு அங்கை, இவள் உள்ளங்கையிலேயே வேதங்களையே தாங்கி நிற்கின்றாள். எதற்காக வேண்டினா இதில் சொல்லப்பட்ட உண்மை என்னை உணர்வு பூர்வமாக நீங்கள் ஏத்துங்கள், உச்சந்தலையில் பதியுங்கள், அகண்ட பிரகாசத்தை நீங்கள் உணருங்கள்னு சொல்லி அவன் நமக்கு காமிக்கிறதுக்கு ஏடு தன்னுடைய கையில் இந்த ஞானத்தை புகட்டக்கூடிய ஏடை ஏந்தி நிற்கின்றாள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ நாம் வந்து பறையை விரும்பி ஏற்றுக்கொண்டு அந்த திரிபுரையாக ஏற்றுக்கொண்டு நம் உடல் உயிர் உணர்வு அத்தனையிலும் அவளை பதித்து கொண்டு சிவகதி சேரும் வண்ணம் நம்மளுடைய வாழ்க்கை பயணத்தை நம்ம தொடங்கினோன்னா இறைவன் வந்து நம்மளுக்கு தோன்றும் துணையாயும் தோன்றா துணையாயும் இருந்து நம்மளை வழிநடத்துவான் அப்படிங்கிறதோடு இன்றைக்கு நிறைவு பண்ணுவோம். திருவருள் கூட்டி வைக்க நாளைக்கு பார்க்கலாம்.